Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths engalum thodarvarisaikalum அலகு பயிற்சி 2ல் 9வது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் ரெண்டாவது உறுப்பு √6 மற்றும் ஆறாவது உறுப்பு 9 √6 எனில் அந்த பெருக்கு தொடர் வரிசையை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம் முதல்ல தெரியணும். ஸோ பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவத்தை எடுத்து எழுதிக்கலாம். பெருக்கு தொடர் வரிசையை நம்ம GP அப்படின்னு சொல்லி குறிப்போம். பெருக்கு தொடர் வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னா A, AR, AR square up to AR power n minus 1. இதுதான் நமக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் பொது வடிவம். ஸோ பெருக்கு தொடர் வரிசை எழுதணும் அப்படின்னா நமக்கு ஏ மற்றும் ஆர் ரெண்டு மதிப்புகளும் தெரிஞ்சாதான் நம்மளால் எழுத முடியும். ஸோ ஏ ஆர் மதிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நமக்கு ரெண்டு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த பெருக்கு தொடர் வரிசையின் இரண்டாவது உறுப்பு மற்றும் ஆறாவது உறுப்பு ரெண்டையும் கொடுத்துட்டாங்க. ஸோ இது ரெண்டையும் பயன்படுத்தி ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிச்சு இந்த பெருக்கு தொடர் வரிசையில வந்து பிரதியிடலாம். ஒரு பெருக்கு தொடர் வரிசையில என்னாவது உறுப்பு டிஎன் கண்டுபிடிக்கிறதுக்கான formula AR power n minus 1. So இதில் நமக்கு கொடுக்கப்பட்ட உறுப்பு ரெண்டாவது உறுப்பும் ஆறாவது உறுப்பும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரெண்டாவது உறுப்புன்னு சொல்லும்போது T2, T2வின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஏ ஆர் பவர் நமக்கு தெரிந்த ஒன்றே ஒன்று, ஏ ஆர் ரெண்டு மதிப்புமே தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கிட்டோம். என் மதிப்பு 2. ஸோ இங்கே ரெண்டாவது உறுப்புங்கிறதுனால என் மதிப்பு 2. ஸோ இந்த இடத்துல பிரதிடுறோம் 2 மைனஸ் 1. ஸோ நமக்கு ஏ ஆர் பவர் 1 ஏஆர்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இந்த T2 ரெண்டாவது உறுப்பின் மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஏஆருக்கு நமக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க. AR equal to √6. ரெண்டாவது உறுப்பு T2க்கு ஏஆர்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஏஆரின் மதிப்பு நமக்கு கொடுத்துட்டாங்க √6. ஸோ இதை சமன்பாடு 1 அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ரெண்டாவது நமக்கு கொடுத்துருக்கிறது ஆறாவது உறுப்பு. ஸோ n equal to 6 அப்படின்னு சொல்லிட்டு இந்த எண்ணாவது உறுப்பிற்கான ஃபார்முலால நம்ம பிரதிடலாம். ஸோ T6 equal to AR ரெண்டு மதிப்புமே நமக்கு தெரியாது, அப்படியே வச்சுக்கிறோம். எண்ணுக்கு பதிலாக மட்டும் 6 பிரதிடுறோம். ஸோ 6 minus 1. So AR power 6 minus 1ன்னு சொல்லும்போது 5. ஸோ இந்த ஏஆர் பவர் 5இன் மதிப்பு, அதாவது ஆறாவது உறுப்பின் மதிப்பு நமக்கு கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. அதை அப்படியே பிரதிடுறோம். ஏஆர் பவர் 5 ஈக்குவல் டு 9 √6. இது நமக்கு சமன்பாடு 2 அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு சமன்பாடையும் பயன்படுத்தி ஏ மற்றும் ஆர் மதிப்புகளை கண்டுபிடிக்கணும். ஸோ அதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சமன்பாடு 2 சமன்பாடு 1ஆல வகுக்கிறோம். ஸோ ரெண்டாவது சமன்பாடு ஏஆர் பவர் 5 வகுத்தல் இடது பக்கத்தை இடது பக்கத்தால் வகுக்கிறோம், வலது பக்கத்தை வலது பக்கத்தால் வகுக்கிறோம். ஸோ ஏஆர் பவர் 5 by AR equal to 9 √6 by √6.
ஸோ இதில் நம்ம கேன்சல் ஆகக்கூடிய மதிப்புகளை கேன்சல் பண்ணிடலாம். ரூட் ஆறும் ரூட் ஆறும் கேன்சல் ஆகிடும். ஏ ஏ கேன்சல் ஆகிடும். ஆர் இங்கே ஒரு ஆர், இங்கே ஆர் பவர் 5 இருக்குது. ஸோ அதில் ஒரு ஆரை நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆர் பவர் 4 இருக்கும். ஸோ ஆர் பவர் 4 equal to 9. R power 4 equal to 9ன்னு சொல்லி இருக்குது. இதுலேருந்து ஆர் மதிப்பை கண்டுபிடிக்கணும். முதல்ல இருபுறமும் ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா இங்கே square root of r power 4 equal to square root of 9. So இங்கே ஆர் பவர் 4 நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா ஆர் ஸ்கொயர் பெருக்கல் ஆர் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இந்த 9 3 பெருக்கல் 3 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஸோ ஸ்கொயர் ரூட்டுன்னு சொல்லும்போது ரெண்டு உறுப்புக்கு ஒரு உறுப்பை நம்ம வெளியில் எடுப்போம். ஸோ ஆர் ஸ்கொயர் ரெண்டு தடவை இருக்கிறதுனால ஒரு தடவை வெளியில் எடுத்துக்கிறோம். ஈக்குவல் டு இங்கே 3 ரெண்டு தடவை இருக்குது, அதில் ஒரு தடவை வெளியில் எடுத்துக்கிறோம். திரும்பவும் நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம், ரெண்டு பக்கமும் எடுக்கிறோம். So square root of r square equal to இந்த சைடும் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம், ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3. ஸோ இங்கே நம்ம ஆர் ஸ்கொயரை என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா ஆர் பெருக்கல் ஆர் அப்படின்னு எழுதிக்கலாம். இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3 ரூட் 3 பெருக்கல் ரூட் 3 அப்படின்னு எழுதலாம். ஸோ ரெண்டு உறுப்புகளுக்கு ஒரு உறுப்பை வெளியில் எடுக்கிறோம். ஏன்னா இந்த ரெண்டு சைடுமே நமக்கு ஸ்கொயர் ரூட் தான் இருக்குது. ஸோ ரெண்டு ஆருக்கு ஒரு ஆரை வெளியில் எடுத்தோம்னா ஆர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இங்கே ரெண்டு ரூட் 3க்கு ஒரு ரூட் 3 நமக்கு வெளியில் வந்துடும். ஸோ நமக்கு ஆர் மதிப்பு ரூட் 3 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ நம்ம இந்த ஆர் மதிப்பை சமன்பாடு 1ல் பிரதிட்டோம் அப்படின்னா நமக்கு ஏயின் மதிப்பு கிடைச்சிரும். ஸோ ஏ ஆர் ரெண்டு மதிப்புகளும் தெரிஞ்சால் பெருக்கு தொடர் வரிசையில் பிரதியிட்டு நம்ம பெருக்கு தொடர் வரிசையை எழுதிக்கலாம். ஸோ நமக்கு கிடைத்திருக்கிற ஆர் மதிப்பை சமன்பாடு 1ல் எடுத்து பிரதியிடுறோம். ஆருக்கு பதிலாக ரூட் 3 பிரதியிட போகிறோம். ஏ பெருக்கல் ரூட் 3 ஈக்குவல் டு ரூட் 6. ஸோ நமக்கு தேவையானது ஏ. ஏ மட்டும் சமன்பாட்டின் இடது பக்கம் வச்சுட்டு ரூட் 3 இந்த சைடு வகுத்தல்ல வரும். ஏன்னா இங்கே பெருக்கல்ல இருக்கிற ரூட் 3 இந்த சைடு வகுத்தலுக்கு வரும். ஸோ நம்ம ரூட் ஆரை வந்து என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா ஆறை 2 பெருக்கல் 3ன்னு எழுதலாம். ஸோ ரூட்டுக்குள்ளே இருக்கிறதுனால ரூட் 2 பெருக்கல் ரூட் 3 அப்படின்னு எழுதிக்கலாம். ரூட் ஆறை வகுத்தல்ல ஒரு ரூட் 3 இருக்குது. ஸோ ரூட் 3உம் ரூட் 3உம் கேன்சல் ஆகிடும். இங்கே ரூட்டுக்குள்ளே 6 இருக்குது. ஸோ அந்த ரூட்டுக்குள்ளே இருக்கிற ஆறை ரூட் ஆஃப் 2 பெருக்கல் 3ன்னு எழுதுகிறோம். அதை தனித்தனியாக எழுதும்போது நமக்கு அது கேன்சல் ஆகிடும். ஸோ ஏ ஈக்குவல் டு ரூட் 2 அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ நமக்கு ஏ மதிப்பும் தெரியும், ஆர் மதிப்பும் தெரியும். ஸோ நம்ம பெருக்கு தொடர் வரிசையை எடுத்து எழுதிடலாம். இங்கே நம்ம பெருக்கு தொடர் வரிசையை எடுத்து எழுதியிருக்கிறோம். A AR comma AR square up to AR power n minus 1. So ஏயின் மதிப்பை முதல்ல பிரதியிடுறோம், ரூட் 2. அடுத்து ஏ பெருக்கல் ஆர். ஸோ ரூட் 2 பெருக்கல் ரூட் 3. அடுத்து ஏ பெருக்கல் ஆர் ஸ்கொயர். ஸோ ரூட் 3 ஸ்கொயர் அப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம முதல் உறுப்பு ரூட் 2, ரூட் 2 பெருக்கல் ரூட் 3 அப்படின்னு சொல்லும்போது ரூட் 6 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இங்கே ரூட் 2 அப்படியே இருக்கும். ரூட் 3 ஸ்கொயர் பண்ணும்போது ஸ்கொயரும் ரூட்டும் நமக்கு கேன்சல் ஆகிடும். ஸோ 3 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்து எழுதும்போது நமக்கு பெருக்குத்தொடர் வரிசை என்னவாக கிடைக்கும் அப்படின்னா ரூட் 2 கமா ரூட் 6 கமா 3 முன்னாடி எழுதிக்கிறோம், 3 ரூட் 2. ஸோ இதுதான் நமக்கு தேவையான பெருக்குத்தொடர் வரிசை. நமக்கு கணக்கில் ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் இரண்டாவது உறுப்பு மற்றும் ஆறாவது உறுப்பு ரெண்டும் கொடுத்துட்டு அந்த பெருக்குத்தொடர் வரிசையை எடுத்து எழுத சொல்லியிருந்தாங்க. பெருக்குத்தொடர் வரிசையின் பொது வடிவம் எடுத்து எழுதிக்கிறோம். இதில் ஏ மற்றும் ஆர் மதிப்புகள் தெரிஞ்சால் நம்ம பெருக்குத்தொடர் வரிசையை எழுதிடலாம். ஸோ பெருக்குத்தொடர் வரிசையின் எண்ணாவது உறுப்புக்கான ஃபார்முலாவில் ரெண்டாவது உறுப்பு மற்றும் ஆறாவது உறுப்புக்கான மதிப்புகளை பிரதியிடும் போது ரெண்டு சமன்பாடு கிடைக்குது. இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் தீர்க்கிறது மூலமாக ஆர் மற்றும் ஏ மதிப்புகளை கண்டுபிடிச்சு பெருக்குத்தொடர் வரிசையில் பிரதியிடும் போது நமக்கு தேவையான பெருக்குத்தொடர் வரிசை கிடைச்சிருது.